எங்க ஊர்ல ஒரு பழைய பேய் மரம் இருக்கு. பகலிலே கூட அங்க யாரும் போக மாட்டாங்க. ஆனா நான் மட்டும் அந்த ரகசியம் என்னன்னு கண்டுபிடிக்கணும் என்ற ஆசையோட ஒரு மாலை நேரம் அங்கு போனேன். மரம் கிட்ட சென்றப்போ காற்றே வேற மாதிரி வீசுது. என் காலடி சத்தமும் மண்ணுல சத்தமா கேக்குது. மரத்துல தொங்குற ஒரு பழைய பாட்டில் கவனத்துக்கு வந்தது. அதை மெதுவா எடுத்தேன். உள்ளே ஒரு காகிதம். அதுல எழுதியிருந்த ஒரு வரி, "இந்த மரத்துக்கு உயிரே இருக்கு. அது உன்னை பார்த்து மூவ் ஆகிறது." நான் அதை படிச்ச உடனே மரத்தை கவனமா பார்த்தேன். அது மெது மெதுவா என் பக்கம் சாயிற மாதிரி தெரிஞ்சுச்சு. என் இதயம் பயத்தால துள்ளுது. அங்கிருந்து ஓட கேட்டது. ஆனா என் கால்கள் நகரவே இல்லை. அதுக்குள் ஒரு வயசான ஐயா என்கிட்ட வந்து, "அங்கே இருந்து விலகப்பா, அந்த மரம் சாதாரணம் இல்லைன்னு கத்தினாரு. நான் கேட்டேன், "என்ன பிரச்சனை ஐயா?" ஐயா சொன்ன அந்த ட்விஸ்ட் என் ரத்தமே குளிர வச்சது. "இந்த மரம் ஒரு காலத்துல மனிதனாக இருந்தவன். கிராமத்து கெட்ட சகுனம் என்று நினைச்சு அவனை மரமாக சாபம் போட்டாங்க. இன்னும் யாராவது அவனை நோக்கி நின்றா அவனைப் போல மற்றவரையும் இழுத்து கொள்ளும் சக்தி இருக்கு." அவர் என் கையை பிடிச்சு இழுத்த போதே மரம் என் பின்னாலே முழுசா சாஞ்சது. அந்த சத்தம் இன்னும் என் காதுல தான் இருக்கு.